அம்மா அம்மா.
அட ஏன்டா கத்துற? வர்றேல, இந்தா.
இருங்க, இது என்ன அரிசி?
பச்சரிசி.
பச்சை அரிசி உடம்பு கொத்துக்கிறான்னு நேத்தே சொன்னல, ஏன் புழுங்கரிசி ஆக்குறது?
ஏண்டா என் புருஷனை எதை போட்டாலும் சாப்பிட்டு போறாரு, உனக்கு புழுங்க அரிசி கேக்குதா? சோறு இல்ல போற.
வச்சுக்க, நீ இல்லாட்டா எத்தனையோ வீடு.
போற.
என்ன காலையில இருந்து பாக்குற ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறானே.
ஏய், என்னையா
அண்ணா ரங்கசாமி வாங்கல, ஒரு கை போடலாம்.
அது சரிதான், உனக்கு தான் வேலை வெட்டி இல்ல, நேர நேரத்துக்கு முன்னாடி சோறு போட்டுறா, எனக்குமா வேலை இல்ல? சரிதான் போயா.
ஆமா, இவன் ஒருத்தன் உழைச்சுதான் இந்திய பொருளாதாரத்தையே நிமித்த போறான். போடா புண்ணாக்கு.
என்னண்ணே தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற? சிகரெட் செலவுக்காவது ஏதாவது தேத்தலான்னு பார்த்தா ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறான். வாடா கோணையா, நம்மளாவது ஒரு கை போடுவோம்.
அட இருண்ணே, சாப்பிட்டு வந்துடுறேன்.
அடடே, நம்ம முத்து எங்க போயிட்டு ரெண்டு நாளா? நீ இல்லாம ஒத்த கைய ஒடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. வா, சுறுசுறுப்பா ரெண்டு ஆட்டம் போடுவான். தள்ளி உட்கார், அப்புறம் சாப்பிடலாம்.
இல்லண்ணே, இன்னைக்கு அண்டை வெட்டுற வேலை இருக்குண்ணே.
முத்து, நீ இருந்தா ராத்திரியும் பகலுமா உழைக்கிற. ஆனா கட்டின வேட்டிக்கு மறு வேட்டி உண்டா? இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க, ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறான். ஆனா 7 வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கான். எப்படி? ஆண்டவன் யார் யாருக்கு என்னன்னு பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டான்ப்பா. முத்து, உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னா தேரை இருக்கே தேரை, அது தெரியுமா?
கல்லுக்குள்ள இருக்குமே அதானே?
அதேதான். அது எங்க போய் உழைக்குது, எப்படி சாப்பிடுது? ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானப்பா. என்ன ஒரு கை போட்டுமா?
சரி போடுங்கண்ணே.
இப்பதான் நீ சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்க.
ஏய்யா, காலங்காத்தால உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? இது என்ன சாவடியா சத்திரமா சீட்டு விளையாடுறதுக்கு? போகையா. ஏண்டா நீயும் உங்க கூட சேர்ந்துட்டியா?
இவர்தான் கூப்பிட்டாரு.
போட போ.
நேத்து விட்ட காசை பிடிக்கலன்னா அதுக்குள்ள கெடுத்துட்டியாடி.
ஆமா, இதுல சம்பாதிச்சுதான் அடுப்பு கொதிக்கணும். ஏன்யா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? இன்னைக்கு பொண்ணு ஊர்ல இருந்து வருவா, கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன்ல, போகலையா?
போறேன், ஒரு 5 ரூபாய் கொடு.
செத்த பொண்ண கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா? நாளைக்கு நானே செத்தா கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பையா?
ஆடி போடி. எங்க அப்பா சத்தத்துக்கு மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் அடிச்சேன். நீ என்னடி பிசாசு? யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
அப்பா.
ஐயோ மகா, நீயா? உன்னை யாரோ இவங்க நினைச்சிட்ட மகா. பைய கூடு மகா. கண்ணாடி யார் எனக்கா வாங்கிட்டு வந்த?
அம்மா எங்கப்பா?
அவன் ஆபீஸ்க்கா போவா, அடுப்படிதான் கிடப்பா, போய் பாரு.
சரி.
ஐயோ என்னமோ மாதிரி இருக்குதே. இன்னும் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா மகா? அதான் வந்துட்டியல்லம்மா, அப்புறம் எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற? ஏங்கண்ணு, நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு சொன்ன, வாங்கிட்டு வந்திருக்கியா?
வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. இதோ.
இந்தாங்க.
அடேங்க அப்பா, இந்த உலகத்திலேயே என்ன புரிஞ்சிட்ட ஜீவன் நீ ஒருத்திதாமா.
அப்பா அந்த சீட்டு கிட்ட குடு என்கிட்ட.
டேய், நேத்தான ஒரு கட்டு வாங்கிட்டு போன, அதான் சாடுறா.
அட குடுப்பாடா, குடுப்பா.
டேய் டேய் குடா குடா.
அப்பா குடுப்பா. புரியா இல்லையாப்பா?
டேய், பெத்த மகன் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டு போயிடா.
நானும் பெத்த அப்பா கூட பார்க்க மாட்டேன், நடக்கிற கதையே வேற.
வா வந்து வா.
நீங்களும் ஒரு அப்புறம் புள்ளையா? வந்த புள்ளை எப்படி இருக்கே, பரிசு நல்லா எழுதிருக்கியான்னு கேக்குறத விட்டுட்டு இப்படி மாமா மச்சான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பாத்தியாமா, ஒரு குடும்ப தலைவரை பார்த்து கேட்கிற மாதிரியா கேள்வி கேட்கிறான்? ஒரு கட்சி தலைவன் கிட்ட கேட்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஐயோ அப்பா, ஆரம்பிச்சீங்களா? உங்க சண்டை உங்களோட இருக்கட்டும். நான் போய் மாமாவும் பாட்டியும் பாத்துட்டு வரேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு.
போடா உட்கார, ஒரு கை போடா. டேய் போடா, கல் போடா.
ஐயோ,
டேய், ஒரு கப் காபி கொண்டாடி. டேய் டேய், ஒழுங்கா போடா. டேய்,
ரொம்ப நன்றிங்க தம்பி.
ஏன் பெரியவரா, அவங்க ஏன் உங்களுக்கு கொலை பண்ண வந்தாங்க?
அது ஏன் கேக்குற தம்பி, சந்தையில வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு மொத்த பணத்தையும் இடுப்புல கட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேனா, என்கிட்ட பணம் இருக்கிற விஷயத்தை எப்படியோ இந்த பசங்க தெரிஞ்சுக்கிட்டு என் பின்னாலேயே பேச்சு கொடுத்துட்டு வந்தானுங்க. நானும் யதார்த்தமா தான் பேசிக்கினே வந்தேன். நம்ம நொண்டி முனீஸ்வரன் கோயிலாண்ட வரும்போது இந்த செனப்பண்ணி மாதிரி ஒருத்தர் இருந்தானே, அவன் டப்புனு என் புரட்டியில தட்டினான். தம்பி, உன் வயசுன்னா என் வயசுன்னா என்கிட்ட எல்லாம் தமாஷ் பண்ணலாமான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒருத்தன் கத்திய காட்டி எறா பண்ணிட்டான்னா. அப்பத்தான் இந்த மரமண்டைக்கே புரிஞ்சுது, ஆஹா நம்ம மொத்த பணத்துக்கும் ஆபத்து வந்துச்சுன்னு. ஆனாலும் சுதாரிச்சுக்கின்னு ஒரு கையில பணத்தை புட்டின்னு விட்டே ஓட்டம். அப்படி இருந்து மடிட்டாங்க தம்பி. நீ மட்டும் வரல, மொத்த பணத்தையும் அடிச்சிட்டு இருப்பானுங்க.
ஏன் பெரியவரா, நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வழியில வரலாமா? ஆமா, எவ்வளவு பணம் வச்சிருந்தீங்க?
9 ரூபாய் தம்பி.
9 ரூபாயா?
ஆமா தம்பி.
ஏங்க இதுக்கு போயா இவ்வளவு தூரம் போராடுனீங்க? அவங்க கத்தியில குத்திருந்தா என்ன ஆகுறது?
தம்பி, நம்ம வீட்டு பணமா இருந்தா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கோழியை கொடுத்து வித்து கொடுக்க சொன்னான். வித்த காசை நாணயமா கொண்டு போய் கொடுக்கணும் இல்லைங்களா தம்பி? வழியில யாரோ பறிச்சுட்டாங்கன்னு சொன்னா நம்புவாங்களா தம்பி? எனக்கு அடுத்தவங்க ஒரு சொல்லு சொல்லிட்டா தாங்கா தம்பி. மனுஷனுக்கு உயிர் முக்கியம் இல்ல, மானம் தான் முக்கியம்.
ஏன் பெரியவரா, நீங்க எங்க போகணும்?
மேட்டுப்பட்டிங்க தம்பி.
போற வழிதான், நான் இறக்கி விடுறேன், வாங்க.
ஐயோ, இந்த மாதிரி வண்டியில முன்ன பின்ன ஏறி நமக்கு பழக்கம் கிடையாது. நீங்க போங்க, நான் நந்து வந்துடுறேன்.
தைரியமா உட்காருங்க, நான் இறக்கி விடுறேன், வாங்க உட்காருங்க. நல்லா கெட்டியமா பிடிச்சிக்கோங்க, ஒண்ணும் ஆகாது.
ஆமா, அரசம்பட்டியில தம்பி யார் வீடு?
பழைய பிரசிடென்ட் இருந்தார, அவரோட புள்ள.
அப்படின்னா தம்பி தான் இப்ப பிரசிடென்ட் சொல்லுங்க.
ஆமாங்க.
தம்பி நிறுத்து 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 நிறுத்து.
நிறுத்துறேன்.
தம்பி, வாழை மரம் இருக்குதா? அதுதான் நம்ம வீடு.
ஓஹோ,
வந்து மோர் சாப்பிட்டு போங்க. வாங்க.
பரவாயில்லைங்க, இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றேன்.
பார்த்து போங்க.
என்ன மாப்பிள, பக்கத்து ஊர் பிரசிடன்ட் வண்டியில வந்து இறக்குறாப்புல இருக்கு.
அவரு நம்ம ஃப்ரெண்டு தான் மச்சான்.
ஓஹோ, ஃப்ரெண்டா?
எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவங்களை நம்பி பிழைக்க போறியோ? என்னைக்கு தான் உன் காலை முடிய போகுதோ? கிளி ஆட்டம் வளர்த்து குரங்கு போய் கையில் கொடுத்து விட்டேன். என்ன பண்றது? உன் எடுத்து அம்மாடி அரிசி பருப்பெல்லாம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போடியம்மா.
ஏமா நெய் இல்லையா?
எதுக்கு?
அவருக்கு எண்ணெயில சாப்பிட்டா உடம்பு கொத்துக்கிறது இல்லையா?
பெரிய மைசூர் மகாராஜா மச்சான், நெய்யில இறங்காதோ? ஒரு 10 நாள் பட்டினா போடு, வயிற்று வருமா.
அம்மா அம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன். இந்தா
ராசாத்தி, நீ பாஸ் ஆயிட்டு வரி. 2 3.
என்னடா கட்டட கடகடன்னு ஆடுதேன்னு பார்த்தேன். ஆத்தா மக பேத்தி 3 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்கல்ல, இந்த வீட்டுல ஏதோ நடக்க போகுது.
அப்பா, நான் பாஸ் ஆயிட்டேன், இந்தாங்க.
பாஸ் ஆயிட்டியா? ஏன் பொண்ணு இல்லையா? எனக்கு இருக்கிற மூலையில உனக்கு கொஞ்சமாவது இருக்காது.
அப்பாப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீச்சருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நானும் படிக்கட்டா? அடியே இங்க பாரு.
அங்க பாரு.
எதுவா இருந்தாலும் உன் மாமன் ஒரு வார்த்தை கேளு, அவன் என்ன சொல்றானோ அது படி செய்.
அடி போடி அர்த்தம் கட்டவள, அவ வேலைக்கு போகணும் நான் படிக்க வச்சேன். என்னமோ நாலு எடுத்து படிச்சுக்கிட்டான்னா என் பிள்ளைக்கு ஒரு உதவி ஒத்தாசையா இருக்குமே தான் படிக்க வச்சேன். அம்மா தாயே, நீ வேலைக்கு போக வேண்டாம், ஒண்ணும் போக வேண்டாம், அதை தூக்கி அப்படி குப்பையில போடு. வர்ற தை மாசம் உனக்கும் உன் மாமனுக்கும் கல்யாணம்.
நான் என்ன நினைச்சனோ அதை அப்படியே சொல்லிட்டீங்க மாமியாரே. இந்த விஷயத்துல நம்ம 2 பேரும் ஒத்து போயிட்டோம்.
எவனையும் பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது? நீ பிரசிடண்டா இருந்தா உன் வீட்டோட வச்சுக்கடா, என்கிட்ட நடக்காத.
அக்கா, அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்லைங்க மாப்பிள்ள, சும்மா குடும்ப தகராறுங்க. போங்கடா, வாங்கடி, உள்ள போய் பேசிக்கலாம்.
அண்ணே, உங்க மாப்பிள்ளை விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொத்தும் கொலையுமா பாக்குறதுக்கு சும்மா கண்ணுக்கு குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்குண்ணே.
டேய், நீயே கோமணம் கட்டாத பையன், உனக்கு எதுக்கு குளிர்ச்சி எல்லாம்? மூடிட்டு வாடா. டேய்
ஐயா வணக்கம் ஐயா.
டேய், நான் யாரா?
பிரசிடண்ட் ஐயாவோட மாமாங்க.
தெரியுதுல்ல, என்ன திமிர் இருந்தா என் முன்னால தலையில துண்டை கட்டிட்டு நிப்ப. அவன் இடுப்புல கட்டுறான். போடா. டேய்,
வணக்கங்கய்யா.
டேய், நான் யாரா?
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல்ல, என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா என் முன்னாடி துண்டை இடுப்புல கட்டிட்டு நிப்ப. அவன் தலையில கட்டுறான். போ.
அண்ணே, உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்க கூடாது. இவங்க நான் பாத்துக்கிறேன். வாடாங்க.
கும்பிடுறேங்க ஐயா.
யார் அவரு?
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல?
ஆமாங்க.
என்ன திமிரு இருந்தா இவருக்கு முன்னாடி கோமணத்தை கட்டிட்டு வருவேன். அவர்ரா அவர்றாண்டா. வேணாண்டா, சும்மா இருங்கண்ணே. நீ ஒரு பெரிய மனுஷன், மரியாதை இல்லாம நிக்கிறான். அவர்ரா அவர்ரா. ஏய் அவர்ரா அவர்றாண்ணே. போடா.
இதானே எனக்கு மரியாதை வாங்கி கொடுக்க லட்சணமா? இருந்த மரியாதையை கெடுத்தியாடா.
நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தானே உங்க மாமா என்கிட்ட வந்து 10,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தாரு. இந்தாங்க, நீங்க கொடுத்த அந்த கடுதாசு.
அண்ணா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. எங்க மாமா தான் ஏதோ குளறுபடி பண்ணிருக்காரு. நான் அவரை விசாரிச்சுட்டு உங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க போங்க.
சரிங்க தம்பி, இந்த மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும், இல்லைன்னா உங்க பேரையே கெடுத்துருவாங்க.
ஐயா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த மாதிரி தாங்க உங்க மாமா ஊர்ல உங்க பேரை சொல்லி ஏகப்பட்ட பேர்த்த பணம் வாங்கியிருக்காருங்க. ஐயா, அது மட்டும் இல்லைங்கய்யா, போன மாசம் காணாம போன அஞ்சாசு மோட்டரை கூட உங்க மாமா தாங்க பெயிண்ட மாத்தி பக்கத்தூர்ல வச்சிருக்காரு. ஆமாங்க.
ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்ற?
என்ன இருந்தாலும் அவர் உங்க மாமா. நாங்க ஏதாவது சொல்லி உங்க குடும்பத்துல மனக்கசப்பு வந்துடக்கூடாதுங்களே.
இப்ப அந்த ஆள் எங்க இருக்கான்?
கொஞ்சம் முன்னாடி தாங்க கழுத்து மரத்துல கால் மேல கால் போட்டு இளநீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
எல்லாம் நீங்க
தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன, பெண்மேனி தழுவதற்கோ பேரின்பம் பெறுவதென்ன. என்ன காத்தாயே குடிக்கிறியா? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து நீச்சல் அடிப்போம்.
ஐயோ விடுங்க, ஊர்க்காரங்க பார்த்தா வம்பா போயிடும்.
பொல்லாத ஊர்க்காரங்க.
எசமா நான் போயிட்டு வரேங்க.
சரிங்க தாயே, நாளைக்கு மறக்காம தோப்பு பக்கமா வந்துரு. இந்த பாரு, உனக்காகவே டாலர் போட்ட செயின் வாங்கி வச்சிருக்கேன். வரும்போது இந்த பிள்ளைய வீட்டுல விட்டு வந்துரு. அப்பதான் நம்ம பேசிக்கொள்ள வசதியா இருக்க.
சரிங்க, நான் வரேன்.
தண்ணீர் சுடுவதென்ன?
என்ன காத்தாயி சௌக்கியமா? யார் நம்ம குழந்தையா?
அங்க என்ன பண்ற?
பாவண்ண காத்தாயி, அவ புருஷன் விட்டுட்டு போயிட்டான். அந்த குழந்தை என்ன ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அண்ணே, உங்க மாப்பிள்ள வராரு. உங்களோட சேர்ந்துருந்தா என்ன உதப்பாரு. நான் ஓடிடுறேன்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணுங்க மாப்பிள.
எது நம்ம வாய்க்கா தண்ணி அடுத்த வயலுக்கு குறைச்சு விடுறா தண்ணி பாய்ச்சி லட்சணமா?
எது இது நம்ம வயல் இல்ல?
அடச்ச வாய மூடு. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஆமா, இந்த மாதிரி ஒரு பொய் லெட்டர் எழுதி என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு மில்லுக்காரர்கிட்ட 10,000 ரூபாய் பணம் வாங்கியது யாரு?
என்ன பொய் லெட்டரா? கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம்.
ஆமா, என்ன அக்கிரமம் மாப்பிள, இது சும்மா விடக்கூடாது. இதுல ஏதோ கோல்மால் நடந்திருக்கு. டேய், யாரா அவன்? என் மாப்பிளை விட்டு உப்ப தின்னுட்டு என் மாப்பிளைக்கே துரோகம் பண்ணுவேன் வாங்கினாங்க. எவன்டா பணத்தை வாங்கினவன்? எவன்டா பணம் வாங்கினவன்? டேய், எவன் பணத்தை?
ஏய், இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். மரியாதையை உண்மையை சொல்லிடு, இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
எதுக்கு மாப்பிள போலீஸ்? நான் தான் செலவுக்கு பணம் இல்லைன்னு வாங்கிட்டுங்க.
ஏன் இப்படி அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க? உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தொலைக்கிறேன்ல, அப்புறம் ஏன் இப்படி நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிறீங்க? உன்னை இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கல, ஏன் இங்க வர? உன் சூடு சொன்னே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிற.
மாப்பிள,
இதோ பார், இன்னொரு தடவை உன் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் குடி மாட்ட மரியாதை கட்டும்.
மாப்பிள வார்த்தை அளந்து பேசுங்க. நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல, வருங்கால மாமனார். என்ன போய் இந்த சில்லற பசங்களுக்கு முன்னால அவமானப்படுத்தி பேசுனீங்கல்ல, இருக்கட்டும். என் பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் இந்த தாண்டவராயன் யாருங்கிறத காட்டுறேன். ஒத்துக்கிடு. ஐயா, இப்பவே இவ்வளவு அக்கிரமம் பண்றாரு. நாளைக்கு அவர் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணீங்க, அவ்வளவுதான். ஊருக்குள்ள நீங்க தலை நிமிந்தே நடக்க முடியாதியா. ஆமாங்கய்யா.